அடுத்த செட்டு ஓட்டிக்கிறாங்க. 5 இல்ல 12 வண்டி தான் மூவிங்லேயே இருக்கட்டும். போட்டு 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 போட்டும். முதலாவதாக திருவாப்பாடி பிரகாஷ் பாண்டியன், இரண்டாவதாக சிலாத்தடி காளியம்மன் கரணிக்காடு காட்டுமஸ்தான், மூன்றாவதாக மாடு கவனம் கவனம் கவனம். மாட்டப்புடி மாட்டப்புடி கண்ணா ஏறிடு, இல்ல வண்டியில ஏறிடு. அவ்வளவுதான். கைத்து எடுத்துக்க, கைத்து எடுத்துக்க. போட்டு போட்டு போட்டு.
அவன் சதீஷ் நினைக்கிறேன்.
கவனம் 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 கவனம், மாடு கவனம். கைத்த கையில எடுத்துக்க முதல்ல. போட்டோம். முதலாவதாக திருவாப்பாடி பிரகாஷ் பாண்டியன் கார் போட்டும் கார் போட்டும் கார் போட்டும். இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முடி. மூன்றாவதாக கடலூர் மாவட்டம் KRT finance Madurai மாவட்டம் வெள்ளநாயக்கம்பட்டி கருப்பசாமி சீமான். நான்காவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளு பிளாக். ஐந்தாவதாக கூகனூர் சிவபாக்கியம் அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர் கார் போட்டும். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற
உடனே உடனே அப்படியே
இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு வாத்தலைகாடு நீலகண்டன் கார்போட்டும். மூன்றாவதாக கூகனூர் சிவபாக்கியம் அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர். நான்காவதாக கரூர் மாவட்டம் கரூர் KRT finance Madurai மாவட்டம் வெள்ளநாயக்கம்பட்டி கருப்பசாமி துணை சீமான். ஐந்தாவதாக கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் தலையாள பிளாக்.
என்ன கையை விரிக்கிறிய?
ஆறாவதாக வெள்ளையபுரம் யூசுபி அஜ்மல் தான் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பண்ணை செல்வம். ஏழாவதாக பட்டாங்காடு RC Thulasiraman பிரதேஷ் வைரியூர் பூரா கேள்வி உரிமையாளர் புஷ்பராஜ். ஏழாவதாக முதலாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை கும்ப தேவன் சங்குவா முனி.
நேரம் அங்கே வைண்ணே, சென்ட்ரா வைண்ணே.
ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் கந்தசாமி சீனா. கரூர் மாவட்டம் KRT finance.
ஏழாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான், விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். தற்போது எட்டாவதாக கே புதுப்பட்டி KPRC Rasu அம்பல நினைவாக வசந்த பிரியன், சாத்தப்பட்டி ஸ்ரீநிதி. 12 வண்டிகள் நடைபெறுகிற நடுமாட்டில. மீண்டும் முதலாவதாக குப்பத்தேவன் சங்குவா முனி, கருப்பூர் வீரையா சேர்வை. இரண்டாவதாக திருவாப்பாடி பிரகாஷ் பாண்டியன். மூன்றாவதாக கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளர். நான்காவதாக கோவனூர் சிவபாக்கியம் அரியமரக்காடு மாநிலத்து பிரதர். ஐந்தாவதாக vairivayal வீரா கேண்டீன் உரிமையாளர் புஷ்பராஜ் பட்டாங்காடு RC Thulasiraman brother sir லேசா போங்க. ஆறாவதாக மதுரை மாவட்டம் வெள்ள நாயக்கன்பட்டி கருப்பசாமி துணை சீமான். ஆறாவதாக நீலகண்ட பிள்ளையார் ராசியோடு விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம், வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் கார்போட்டம்.
அங்கிட்டு போயிரு, அங்கிட்டு போயிரு.
தற்பொழுது ஏழாவதாக கே புதுப்பட்டி KPRC Raja Ambalam நினைவாக வீர தமிழச்சி ஸ்ரீநிதி சாத்தம்பத்தி. எட்டாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KSP Bala brother Usulangadu USC ஆரோக்கிய சாமி நினைவாக கார்போட்டும். ஒன்பதாவதாக சிலாத்தனி காளியம்மன் கார்போ பைக்கோ கார்போ மாடு ஓட்டுறாங்க, எல்லாரும் போய்கிட்டே இருக்க. முதலாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி. இரண்டாவதாக திருவாப்பாடி பிரகாஷ் பாண்டியன். மூன்றாவதாக vairivayal வீரா கேண்டீன் உரிமையாளர் புஷ்பராஜ் பட்டாங்காடு RC Thulasiraman brother. நான்காவது எட்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் காரணிக்காடு காட்டுமஸ்தான். கருப்பூர் வீரையா சேர்வையா, திருவாப்பாடி பிரகாஷ் பாண்டியனா, பட்டாங்காடு துளசிராமனா, கலை ஆலோபிளாக்கா, கூகனூர் சிவபாக்கியமா. மீண்டும் முதலாவதாக கருப்பூர் வீரையா, மூன்றாவதாக பட்டாங்காடு RC Thulasiraman brother, Vairivayal Veera canteen உரிமையாளர் புஷ்பராஜ். நான்காவதாக கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளோ பிளாக்.
ஐந்தாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் சாத்தம்பத்தி ஸ்ரீநிதி. எட்டாவதாக கரூர் KRT finance வெள்ள நாயக்கம்பட்டி கருப்பசாமி சீமான். ஒன்பதாவதாக இரண்டாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாஸ். முதமாடு கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி.
குமாரண்ணன் விழுந்துருச்சு.
இரண்டாவதாக K Pudupatti KSR.
போனேன் போனேன், முன்னாடி போனேன். போனேன், முன்னாடி போனேன், ஏறி போனேன்.
மூன்றாவதாக vairivayal வீரா கேட்ட பைசனை முன்னாடி வீரா கேண்டீன் புஷ்பராஜ் பட்டாங்காடு RC Thulasiraman brother.
போங்க போங்க போங்க.
நான்காவதாக கரூர் KRP finance Madurai மாவட்டம் வெள்ளநாயக்கப்பட்டி ஏற்கிற கருப்பூர் வீரையா சேர்வையா யூசுப் அஜ்மல் கான் நீலகண்ட பிள்ளையார் ராசியோடு விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். வரிசையா பஸ் லாரிகளுக்கு கவனம். போடு கார் போட்டு. மூன்றாவதாக vairivayal வீரா கேண்டீன் உரிமையாளர் புஷ்பராஜ் பட்டாங்காடு RC Thulasiraman brother. தற்பொழுது நான்காவதாக கரூர் KRT finance Madurai மாவட்டம் வெள்ளநாயக்கம்பட்டி கருப்பு சாமி துணை சீமான். ஐந்தாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம்.
வண்டி வச்சு அவன்ட்டு கண்ணாட்டு கண்ணாட்டு மேலே வந்துருச்சு.
மீண்டும் முதலாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி கார் போட்டோம். பைக் போங்க, பைக் போங்க. மூன்றாவதாக Pattangadu RC Thulasiraman brothers Vairivayal Veera canteen உரிமையாளர் புஷ்பராஜ். முதலாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். நல்ல வீடியோ உள்ள போயிடாதீங்க வீடியோ. மதமாடு K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக் போடு. இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி. மூன்றாவதாக vairivayal வீரா கேண்டீன் உரிமையாளர் புஷ்பராஜ் பட்டாங்காடு RC Thulasiraman brother.
நான் விட்றேன் மேலே போயிடும்.
Sir போயிட்டே இருக்கியா? குறைக்க வேண்டாம், போயிட்டே பைக் போங்க, முன்னாடி போற பைக் போங்க. கார் போட்டு, கார் போட்டு கடத்தரு பைக்கு கவனம். நான்காவதாக கரூர்
நல்லா வந்துடா. அது நல்லா வரும், என்னைக்கும் வரும். அது எப்போதும் வரும் நல்லா. போங்க போங்க போங்க. அப்படியே அப்படியே போங்கண்ணே, அப்படியே போங்கண்ணே.
நான்காவதாக கரூர் KRP finance Madurai மாவட்டம் வெள்ளநாயக்கன்பட்டி.
வருஷம்
முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம்
ஓட்டுறா
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா vairivayal வீரா கேண்டீன் உரிமையாளர் புஷ்பராஜ் பத்தாங்காடு RC Thulasiraman brothers அவர்களுடைய மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை.
ஓட்டம் ஓட்டம் பண்ணுங்க.
அவனை விட்டா அப்போ போய் பிடிச்சிருவான் அந்த வண்டி இல்லாமல்.
ம் நான் எப்போ வந்துருந்தேன் வயசுக்கு 4 மாதம் ஒரு மாதம் அப்படியாந்துடுறேன். சீட்டு கூடிய மாடு அதெல்லாம், சீட்டுக்கு வர மாடு அதெல்லாம்.
ஆ ஓட்ட மாட்டேங்கிறானே, அதான் முன்னாடியே ஓட்டி ஓட்டிக்கிறான்.
ம்
ஒரு ஓரமாக தனியாக கேட்கறது அவனுக்கா இப்போ இறங்கி நிற்கிறான். முதல்ல இறங்கிருக்கான். வைக்கிறானே. சரி, அவன் ஓட்ட முடியாம விட்டா ஓட்டுவான் ஓட்டிக்குவான்.
போங்க போங்க. விளம்பரம் மூலமாக கடுப்பு கடுப்பு.
மூன்றாவதாக vairivayal வீரா கேண்டீன் உரிமையாளர் புஷ்பராஜ், பாட்டாங்காடு RC Thulasiraman brother. Nayakkampatti Karuppasamy Seeman. Car போய்கிட்டே இருக்கட்டும், கார் போய்கிட்டே இருக்கட்டும், குறைக்காத. கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி.
விமலை என்ன கொண்டு எடுப்பா விமலை.
மூன்றாவதாக vairivayal வீரா கேண்டீன் உரிமையாளர் புஷ்பராஜ், பட்டாங்காடு RC Thulasiraman brother.
விமலை என்ன கொண்டு இருக்கு மாமா.
பையன் முதலாவது K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் 16 போட்டு முதல் மாதிரி போட தாண்டிடணும். இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவாமணி. கார்போ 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 கார்போ. அப்படியே உரங்கட்டிங்க, மாட்டாமுக்குங்க.